Hello friends, இன்றைக்கி வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து குரூப் ஃபோருடைய ரிசல்ட்ஸ் தான். ஸோ ரிசல்ட்ஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து சர்வர் ஒனில் வந்து பிரேக் டவுன் ஆயிருக்கு. ஸோ சர்வர் டூவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாருக்கும் ரிசல்ட்ஸ் வருது. ஸோ சர்வர் டூவில் வந்து நீங்கள் வந்து ரிசல்ட்ஸை செக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இன்னும் நிறைய முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இதில் வந்து போலிங் தான் நம்ம அடுத்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஃபஸ்ட் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ சர்வர் டூவை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க லிங்கை, ஏன்னா சர்வர் ஒன் பிரேக் டவுன் ஆயிருக்கு, ஓகேங்களா? ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம் நம்ம கவர்மெண்ட் அப்டேட் சேனலில். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பாக இருப்பீங்க. குரூப் ஃபோருடைய ரிசல்ட் இப்போ வந்துடுச்சு. ஸோ உங்களுடைய மார்க் என்னன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் எத்தனை கொஸ்டின்ஸ் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருந்தீங்கன்னு உங்கள் எல்லாருக்குமே இப்போ தெரிய வந்திருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நாம் வந்து ஒரு ஒரு புதிய முறையை தான் இப்போ நம்ம கையாள போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு போலிங் மெத்தட், சரிங்களா? அதாவது நீங்கள் வந்து எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்கன்றதை வந்து நீங்கள் வந்து ஓட்டு போடணும். ஸோ இதில் வந்து புதுசாக வந்து ஒரு கம்யூனிட்டி ஒரு டேப்ல வந்து நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம் நம்ம சேனலில். என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஹோம் ஹோம் பட்டன் ஒன்று இருக்குது, மேலே வீடியோஸ் இருக்கும், நெக்ஸ்ட் பிளேலிஸ்ட் இருக்கும், நெக்ஸ்ட் வந்து கம்யூனிட்டி. இந்த கம்யூனிட்டி டேப்ல நீங்கள் உள்ளே போங்க, சரிங்களா? இந்த கம்யூனிட்டி டேப்ல உள்ளே போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் டேப்லேயே பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா T N P S C group four வாக்குப்பதிவுன்னு இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை கொஷின் சரியாக அடிச்சிருந்தீங்க அப்படின்றத வந்து நீங்கள் வந்து ஓட் போடுங்க, சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ தான் இருபத்தி மூ இருபத்தி ரெண்டு நிமிஷம் தான் ஆச்சு இந்த போஸ்ட்டை போட்டு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு பேர் வந்து அதுக்குள்ளே ஓட் போட்டுட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபதுலேருந்து நூற்றி எழுபது கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் அடிச்சிருக்காங்க. நூற்றம்பத்தஞ்சுலேருந்து நூற்றி அறுபது கொஷின் பார்த்தீங்கன்னா நாலு பர்சன்டேஜ் அடிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து அஞ்சு போலிங் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம், சரிங்களா? ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த போலிங் முடிஞ்ச பிறகு ஒரு பர்ஃபெக்டான முடிஞ்ச அளவுக்கு ஒரு அக்யூரேட்டான ஒரு கட் ஆஃப் லிஸ்ட்டை நம்ம போட்டுருவோம், சரிங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த போலிங் அவசியம் வந்து நீங்கள் எல்லாரும் பண்ணணும். ஏன்னு கேட்டால் நீங்கள் வந்து வெறும் வாயிலே நம்ம சொல்லிட முடியாது எவ்வளோ பேர் கட் ஆஃப் எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அது சரிங்களா? மினிமம் பார்த்தீங்கன்னா இந்த போலிங் வந்து ஒரு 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 அட்லீஸ்ட் ஒரு பத்தாயிரம் பேராவது மினிமம் வந்து இது பார்ட்டிசிபேட் பண்ணணும், சரிங்களா? ஸோ எல்லாருக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்கள் எல்லாருக்கும் வந்து இதை ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பதிவு இது, சரிங்களா? ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் தயவு செஞ்சு இப்போ லிஸ்ட்டு போட்டவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இதில் கலந்துக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு Facebook, வா WhatsApp, Snapchat, Google plus எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் வந்து எவ்வளோ கொஷின்ஸ், அதாவது நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் எவ்வளோ நீங்கள் கரெக்டாக எழுதிருக்கீங்கன்றதை போடுங்க. இது மார்க் கிடையாது, ஓகேங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் கொஷின்ஸ், சரிங்களா? நான் மறுபடியும் மறுபடியும் அழுத்தி சொல்கிறேன். நீங்கள் வந்து இரநூறு கொஷினுக்கு எத்தனை கொஷின் சரியாக அடிச்சிருந்தீங்களோ நீங்கள் அதை மாத்திரம் சொல்லுங்கள், மார்க்கை சொல்லாதீங்க, சரிங்களா? ஏன்னா குரூப் ஃபோர் ரிசல்ட்டில் வந்து நமக்கு வந்து மார்க் தான் போட்டிருப்பாங்க, கொஷின்ஸ் போட்டிருக்க மாட்டாங்க. So divided by one point ஃபைவ்னு சொல்லிட்டு போட்டு நீங்கள் வந்து எத்தனை கொஷின்ஸை சரியாக எழுதிருந்தீங்கன்னு சொல்லிட்டு கொஷின்ஸை சொல்லுங்கள், சரிங்களா? தயவு செஞ்சு மார்க்கை இதில் வந்து போடாதீங்க. திருப்பி திருப்பி சொல்கிறேன், மார்க்கை இதில் போடாதீங்க. நான் தெளிவாக மென்ஷன் பண்ணியாச்சு. ஒன் சிக்ஸ்டிலேருந்து one seventy questions, number of questions, ஓகேங்களா? இரநூறு கொஷினுக்கு நீங்கள் எத்தனை கேள்விகளுக்கு சரியாக அடிச்சிருக்கீங்களோ அத்தனை கேள்விகளுக்கு நீங்கள் கரெக்டான போலிங்கில் நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இப்போ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது பேர் வந்து நம்ம பேசிகிட்டே இருக்கிற நேரத்தில் வந்து முப்பது பேர் வந்து ஓட்டு போட்டாச்சு. ஸோ சீக்கிரமாக நீங்கள் எல்லாருமே வந்து இதுக்கு ஓட்டு போடுங்க. அதுக்கு தான் இந்த பதிவு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you so much.